நான் அதிகமாக படிச்சிருக்கேன், கம்மியாக படிச்சிருக்கேன், இப்போ நீங்கள் படிச்சதை தெரிஞ்சுக்கிறதுனால மற்றவங்களுக்கு வந்து அப்படியே அதெல்லாம் வந்து என்ன சொல்றது, அந்த பென்ட்ரைவ் போட்டு காப்பி பண்ற மாதிரி காப்பி வந்துருமா, வரப்போறது இல்லை. அதனால இப்போ நீங்க சொல்றதுனால அவங்களுக்கு ஏதாவது பிரோஜனம் இருக்கான்னா ஒரு பிரோஜனமும் கிடையாது. வந்து உங்களுக்கு மேபி பிரோஜனமா இருக்கும், நீங்க நிறைய படிச்சிருக்கீங்க அப்படின்னா. ஆனா இதனால வந்து மற்றவங்களை போட்டு குழப்பாதீங்க, கன்ஃபியூஸ் பண்ணி விடாதீங்க. ஸோ அவங்க அவங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்றேன். அதனால நீங்க ஏற்கனவே படிச்சிருக்கீங்க, ரிவிஷன் பண்ணி தாராளமா நீங்க போயிட்டு அதை வந்து நீங்க படிக்கலாம், அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா இப்ப படிக்கிற மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பாஸ் பண்றதுக்கு என்ன வேணுமோ அதுதான் நம்ம இங்க கைட் பண்ணிட்டு இருக்கோம். சரியா? வந்து ஆஹ் நீங்க வரலாற்றுல வந்து என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறது வேண்டியதே இல்லை. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம். இல்ல நீங்க கூடுதலா படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க போயிட்டு தாராளமா அதை வந்து படிக்கலாம். ஓகேவா? ஏன் அதை நான் சொல்றேன் அப்படின்னா, புதுசா படிக்கிற மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பழைய மாணவர்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்றது தொடர்கதையாவே இருக்கு வந்து. ஸோ அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, பழைய மாணவர்கள் வந்து நீங்க மேலும் உங்களை மெருகேற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நீங்க தாராளமா பண்ணுங்க. வந்து புதிய மாணவர்கள் வந்து அப்படியே நான் சொல்றதை கேட்டு ஃபாலோ பண்றது அப்படின்றது நீங்க எக்ஸாம் பாஸ் பண்றதுக்கு உங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன் ஃப்ரெண்ட்.